Guys, welcome back to the யோ சொல்லுங்கயா, Veetla Solladhinga.
வீட்ல
நண்பர்களே, நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நீ கேக்குறதுனால சொல்றேன். சொல்லு.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க பச்சைமலை அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பச்சைமலை நிறைய பேத்துக்கு தெரியும், கோபியில் இருக்கிறவங்களுக்கு.
தெரியாது.
மழை வேற பெஞ்சிருக்கு. சிவப்பு தொப்பிக்கு சண்டை போட்டுருக்கானுங்க. நம்ம தான் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிறானுங்க. ஆனால் ஒன்றும் செயலில் காட்ட மாட்டானுங்க. இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? சம்மந்தமே இல்லாத ஒரு தாடி. யோ, இவ்வளோ படி எப்போ ஏறுறது? யோ, இங்கே பாரு, ஏறிடுவியா? நானே ஏறுவேனான்னு தெரில இவ்வளோ படிய. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக நம்ம ஏறுறோம்.
A few minutes later.
நண்பர்களே, ஏறுறோம் ஏறுறோம், ஏறிட்டே இருக்கோம். இப்பயே கண்ணை கட்டுது. எவ்வளோ ஏறி இருக்கோம்னு பாருங்க. ஒரு 20 படி ஏறி இருப்போமா? 20 படிக்கே மூச்சு வாங்குது.
தலைவர் ஏறின ஏத்துல பின்னாடி பேர் கலக்கி.
ஏறின ஏத்துலையா? ஏறின ஏறலன்னு சொல்லு, அதானே ஏறின ஏத்துல.
என்ன பழக்கம் இது?
நம்ம பையன் லாங்குவேஜ் அப்படிதான் இருக்கும் இந்திக்காரனது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ப்ரோ இதுல போ ப்ரோ, இதுல இருக்கும் ப்ரோ நிறைய.
இதுல என்ன ப்ரோ இருக்கு?
முருகன், பெரிய முருகன்.
ஓ காய்ஸ், காய்ஸ், பெரிய முருகர் சிலை காய்ஸ்.
முருகர் கீழே அவங்க அவங்க ஆள் பேர் எழுதி வச்சீங்கன்னா எல்லாமே வந்து.
ஆமா காய்ஸ், இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் லவ்வர்ஸோட நேமா இருக்கு கீழே. சதீஷ் சக்தி. யோ, பசங்க நேமா ரெண்டு பேரும்.
சதீஷ் சக்தி யோ
ஓ
சதீஷ் சக்தியா
ஒரு
இந்த நேம் படியா.
என்ன இது? இது என்ன நேம் இது?
புவி சுகான்.
புவி சுகான். ஓ, வேற மாதிரி நேம் இது. என்ன
ஆகாஷ், பவித்ரா, ரேணு, சரண், சங்கவி எல்லாம். இது வந்து ஒரு கேங்கோட ஃபர்ஸ்ட் லெட்டர் நேம்ல எழுதி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இவர் தான் இங்கிலீஷ் ப்ரொபோசரு.
ப்ரொபோசர் இல்ல, அது ப்ரொஃபசர். இந்த செவுத்துல தான் எழுதி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா இங்க இருக்கிற ஃபுல்லா செவுத்துலயும் எழுதி வச்சிருக்கானுங்க.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சங்கிலின்னு எழுதி இருக்காங்க பாத்தியா? சங்கிலி வித்தியா.
சங்கிலி வித்யா.
இது மாதிரியா சப்பவதின்னு எழுதி வச்சிருக்காங்க.
சப்பவதியா சப்பாத்தியா அது?
என்ன என்ன எழவி அது?
முருகன் அங்க பாருங்க.
ஏஎம் முருகன்.
இவன் தான் எனக்கு தெரிஞ்ச உண்மையான பக்தனா இருப்பான். நீ என்ன நினைக்கிற?
முருகரை எப்பவுமே வேண்டிக்கிட்டே இருப்பான்.
நம்மளும் ஏதாவது நேம் எழுதலாம்னா என்ன உண்மை கிடையாது.
10,000க்கு 500க்கு 400.
யோ, இங்கெல்லாம் பாரு, உங்க வேண்டுதல் ப்ரேயர்ல எழுதி வச்சீங்கன்னா நடக்கும். வந்து நம்ம லவ்வர்ஸ் நேம் மட்டும் எழுதினா மட்டும் நடக்கும்னு இல்லை. நீங்க ஏதாவது ஸ்டடீஸ்ல உங்களுக்காக ஏதாவது பிளஸ்ஸிங்ஸ் வேணும்னாலும் இப்போ பாருங்க, 10வதில் 500க்கு 450க்கு மேல் படித்து எடுக்க வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது படிக்கிற ஒரு பக்திமான் இங்க வந்திருக்காரு.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
சுத்தி முத்தின்னு நேமாக தான் இருக்கு எல்லாமே. லக்கி மூன் ஏன் லக்கி மூணுல எழுதி இன்ஸ்டா ஐடி போட்டு வச்சிருக்காங்கய்யா.
இங்க பாரு, அதை விட பட்டுக்குட்டி செல்லக்குட்டி எல்லாம் நேம் எழுதியிருக்காங்க. லக்கி 3 அவரோட ஐடி ஃபாலோ வேற பண்ண சொல்லியிருக்காரு. பையனா பொண்ணால ஃபேக் ஐடியான்னு கூட தெரியல.
இப்படிப்பட்ட ஒரு ப்ரொமோஷன் நான் பார்த்தது இல்லை.
எனக்கு தெரிஞ்சு நீ முன்னாலே நோட் பண்ணியிருப்பீன்னு நினைக்கிறேன்.
கலை ஆல்ரெடி ஃபாலோவே கொடுத்து வச்சிருக்கான்.
அது ஃபேக்கு.
உள்ள போய்
இதுல என்ன ஹைலைட் இங்க பாரு, விபிசா விபிசு, கீழே வேற மலையாளத்துல பிரேமம்னு வேற எழுதி வச்சிருக்காங்க. இங்க பாரு ரெயின்போ குயின்ஸ், அந்த குயின் இவருதான் பாருங்க. குயின் குயின் ஹலோ குயின்
எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேர்த்த பார்த்தா தான் ரெயின்போ மாதிரி இருக்கு. இல்ல, பாதி இன்ஸ்டா ஐடி நேம்லாம் இருக்கு. நேரம் ஐடி தூக்கியிருப்பான்னு நினைக்கிறேன். இதுல
பழனியப்பா. பச்சைமலை முருகன் கோயிலில் தரிசனம் இன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை இல்லை, ஆடியே முடிஞ்சிருச்சு.
வியாழக்கிழமை இன்னைக்கு
ஆடி முடிஞ்சது.
ஆடி முடிஞ்சு வெள்ளி.
வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு இருக்கான் பாத்தீங்களா
ஐயோ, நீ போஸ்ட் போடுறது வெள்ளிக்கிழமை தான் ஏன் போடுவேன், அதுதான் ஏன் வெள்ளிக்கிழமை.
காய்ஸ். அப்படியே போயிட்டு இருக்கோம். ஸோ மெயின் கோயில் மேலே இருக்கு காய்ஸ். மேலே போய் பார்த்துடலாம். ஆமா,
கோயிலுக்கு எல்லாம் வாங்க, முன்னாடி ஓடுங்க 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 ஓடுங்க.
எவ்வளோ அவசரமா போயிட்டு இருக்க?
முருகனை தரிசிக்க, முருகனை பார்க்க வள்ளிக்கு.
வர்றாரு.
அவ அப்படித்தான். நீங்க welcome drink சாப்பிடுங்க.
ஐயோ இங்க பாருயா, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. வீட்டுல சொல்லாதீங்க,
பெண் இல்லாம நீ இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் இருப்பேன். இவ ஆண் இல்லைன்னு இருக்க மாட்டான். இவ
காய்ஸ் மேலே வந்தாச்சு. கம்பெனியே இருக்க மாட்டானுங்க. ஒரு இடத்துல நிம்மதியா வீடியோவே எடுக்க முடியாது இவனுங்களை வச்சுட்டு.
காலை 9 சுத்த சுத்தம் இல்ல.
சிரிச்சுக்கிட்டே இருப்பானுங்க.
ஐயோ அங்க பாரியா, சீஃப் கெஸ்ட் வந்திருக்காரு முன்னாடி பாரியா. அவருக்கு என்ன கஷ்டமா, யாரும் சாப்பாடு வைக்கலையே என்னமோ, சாருமிக்கிட்ட முறையிட வந்திருக்காரு.
ஸோ காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா பச்சைமலை கோயில் டெம்பிள்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீ செயின் வேணும்னா கீ செயின்ஸ், ஸோ நிறைய ஐட்டங்கள் இங்கேயே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி கயிறு, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ நிறையா சாமியோட ஃபோட்டோஸ், ஸோ ஏதாவது எமர்ஜென்சிக்காக வேணும் அப்படின்னா இங்கேயே வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் கிட்ஸுக்கு தேவையான பொம்மை அந்த மாதிரிலாம் இங்கேயே வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ அதுவும் இல்லாமல் ஓ ஐஸ்கிரீம் கடைங்க.
Daddy daddy ice cream வாங்கிட்டாங்க daddy.
ice cream அது டேடிகிட்ட போய் கேட்டு, என்கிட்ட எதுக்கு
Daddy
டேடிகிட்ட கேட்காம என்கிட்ட கேட்டுருக்கேன்.
daddy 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 ice cream வாங்கிட்டாங்க டேடி.
ஸோ கோயிலே வேற மாதிரி இருக்கு காய்ஸ். தரம் தரம் தரம்.
மந்தரம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஓ சார்ஜ்லாம் போடணும்னா இங்கே போட்டுக்கலாங்க.
ஐயோ சார்ஜர் இல்லையா, இதுல இருந்து போட்டுறாதே, 3 பீஸ் லைனியா.
3 பீஸ் லைன் அது
ஆமாய்யா, எல்லாம் வெடிச்சு சதறிடுவியா. எப்படி எங்கேயோ கோரியா, கோயில் வந்தா உட்காந்துட்டு போனியா, ஒரு 5 நிமிஷமா அதை உட்காருங்கய்யா.
வீட்டில் சொல்லி கொடுத்தாங்களா அதெல்லாம்?
ஆமாய்யா, உட்காந்துட்டு போனோம்னா தான் புண்ணியம் சேரும்.
புண்ணியம் சேருமா?
உடலுக்கு வந்து வலிமை சேரும். ஐயோ, முருகனுக்கு வந்து முருகனோட கதை தெரியுமா ஐயா உங்களுக்கெல்லாம்? முருகனுக்கு மொத்தம் 6 படை வீடு இல்லாமா?
ஆ
6 படை வீடு என்னென்னு தெரியுமா?
என்ன?
திருச்செந்தூர் ஒன்று, திருப்பரங்குன்றம் ஒன்று, கோயம்புத்தூர்ல இருக்க
ஆ சரி.
மருதமலை அது வாரப்படை வீட்டில்
மருதமலை ஒன்று,
ஆ
வராது ப்ரோ.
திண்டல்ல கூட ஒரு முருகன் கோயில் இருக்குது.
ஈரோட்டில் இருக்க என்னென்ன மலை இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
திண்டல் மலை, பவளமலை, பச்சை மலை, ஓதிமலை எல்லாமே முருகன் கோயில் தான்.
ஓதிமலை
6 படையில போனாதான் முருகனை பார்க்கணும்னு இல்லை, எந்த இதுல போனாலும் முருகனை பார்க்கலாம். அதுதான் கான்செப்ட். எப்படி கடவுளை வந்து தூண்ல இருப்பார் துரும்புல இருப்பாருங்கிறாங்க, அந்த மாதிரி முருகர் வந்து இந்த 6 படை வீடுகள்ல தான் இருப்பாருன்னு இல்லை, எந்த மலையிலும் இருப்பாரு.
ஆ ஓகே. ஆ
இந்த பச்சை மலையிலும் கூட இருப்பாரு,
மயில் இருப்பாரு,
ஆ
இல்ல பின்னாடி போனா பவளமலை அங்க கூட இருப்பாரு, இல்ல கோயம்புத்தூர் போனா மருதமலை அந்த மலையில இருப்பாரு,
சரி. ஆ ஓகே ஓகே.
நடந்து போனா ஓதிமலை.
எந்த மலையில இருப்பாரு. நடந்து போனா ஓதி மேல எல்லா மலையில இருக்கிறாரு. கடவுள் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்காரு, இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை.
ம் சரி ஓகே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
My God. சரி சரி. ஓ ஓகே ஓகே. எங்களை கொத்தாதுங்களா? பயந்துட்டு ஓடிடுங்களா? சரி சரி. ஓகே. பிஸ்கெட் இருக்கா? பிஸ்கெட் இல்லை. அச்சோ, ஏன் அந்த கடையில் பிஸ்கெட் இருக்குமா? பிஸ்கெட் இருக்கும். ஓ காய்ஸ், ஸோ வாங்க கோயிலில் பார்த்த மயிலுக்கு பிஸ்கெட் வாங்க போகிறோம். ஸோ வாங்க பிஸ்கெட் வாங்கிக்கலாம். இங்கே இருக்கா பிஸ்கெட்டு? பிஸ்கெட் முடிஞ்சிச்சு. கடலை மிட்டாய் சாப்பிடுமா? காய்ஸ் பிஸ்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ கடலை மிட்டாய் எப்படி கொடுப்போம்?
மயிலே மயிலே
பிஸ்கெட் இல்லை. ஸோ கடலை மிட்டாய் போட்டு பார்ப்போம்.
இதெல்லாம் போட்டீங்கன்னா
ஸோ மயிலுக்கு கடலை மிட்டாய் கொடுத்தாச்சு. நண்பர்களே அவ்வளோதாங்க, வீடு திரும்பியாச்சு எல்லாரும். ஓகே காய்ஸ், ஸோ பச்சைமலை விளாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் எந்தெந்த பிளேஸுக்கு போகலாம், எந்தெந்த மாதிரியான vlogs எடுக்கலாம் அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல.
தட்டி விடுங்க,
So okay, until then bye from this is VS. Veetla Solladhinga.
Solladhinga.
Bye bye. வாயா மேலே போகலாம்.